இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியா செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் இரண்டு நினைவு உடையவர்களாக குந்தி குந்தி நடக்கின்ற ஒரு காட்சி. ஒருவேளை கர்த்தரை அறிந்திருந்தும் கர்த்தரை விட்டு விலகி நிற்கின்ற ஒரு காட்சி குறித்து வேதம் சொல்லுகிறது. எனவேதான் தீர்க்கதரிசியாகிய எலியா சொல்லுகிறார், கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை பின்பற்றுங்கள். இரண்டு நிலைப்பாடுகள் உங்களுக்கு வேண்டாம், இரண்டு நினைவுகள் வேண்டாம் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அங்கே பாகால் தீர்க்கதரிசிகள் கர்த்தருக்கு பலிகளை செலுத்தினார்கள், ஆடி பாடினார்கள், குதித்தார்கள், ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. ஆனால் எலியா ஜனங்களை கிட்டே வாருங்கள் என்று அழைத்து தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்பட ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எரேமியா 17:9 எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். நம்முடைய இருதயத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது உலக கவலைகள், லௌகீக கவலைகள், கசப்பு, வைராக்கியம், கோபங்கள் நிறைந்த ஒரு செயல்பாட்டை நாம் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவனவன் இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற இருதயமாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இடைவிட போதுமானவராக இருக்கிறார். இங்கே தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை எலியா செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொல்லி அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொன்னான். வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி அந்த பலிபீடத்திலே இறங்கி அதை எல்லா பலிகளையும் பட்சித்து போட்டது. இதை கர்த்தருடைய ஜனங்கள் பார்க்கிறார்கள், கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் செப்பனிடப்பட்டு கர்த்தருக்கேற்ற ஒரு இருதயமாக, கர்த்தருக்கேற்ற ஒரு பலிபீடமாக காணப்படுகின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். ஆவியின் கிருபையினாலே நிரப்பப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிறோம், நீதியின் கனிகளை கொடுக்கிறோம், நற்குணசாலிகளாக எழும்பி பிரகாசிக்கிறோம். அதை அநேகர் கண்டு இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் என்று அறிக்கை செய்கிற அந்த அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக காணப்படுகிறது? அப்படி இருதயமாகிய பலிபீடம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிற ஒரு பலிபீடமாக காணப்படுகிறதா? வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது நீதிமொழிகள் 19:21 சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம் என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல மனிதன் தன் நல்ல இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காண்பிக்கிறான். கெட்ட மனிதன் தன் இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து கெட்டவைகளை எடுத்து காண்பிக்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இருதயம் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகின்ற பரிசுத்த இருதயமாக, கர்த்தருக்கேற்ற இருதயமாக காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே தேவ ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளுகிறார். அவருக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கிறோம். அவரை பிரியப்படுத்துகிற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோம். அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார்.
நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படும்படிக்கு, கர்த்தருடைய செயல்கள் நிறைந்ததாய் காணப்படும்படிக்கு, அவருடைய செய்கைகளாய் இருக்கிறோம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நம்முடைய செயல்பாடுகள் நிறைந்ததாய் காணப்படும்படிக்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒரு விஷயம், நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கென்று கொடுப்போம், கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். இந்த பூமியில் மாத்திரமல்ல, இந்த இம்மைக்குரிய காரியங்களில் மாத்திரமல்ல, இந்த பரம கானானை நோக்கி நடக்கக்கூடிய அந்த சத்துவத்தை, அந்த பெரிய கிருபையை இந்த பூலோக வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய இருதயம் செப்பனிடப்பட்ட ஒரு இருதயமாக, கர்த்தருக்கேற்ற ஒரு இருதயமாக காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய இருதயம் உமக்கேற்றதாய் காணப்படும்படியாய் என்னை அழைத்திருக்கிறீரே, அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்பட உதவி செய்யும் ஆண்டவரே என்று நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். ஆமேன், ஆமேன்.